அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி S B I வங்கியில் வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு. பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள், பல புதிய மாற்றங்கள் தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு S B I வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். S B I வங்கி வை கணக்கு வைத்திருக்கும் அனைத்து வாடிக்கையாளருக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு S B I வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. ரூபாய் நானூற்றி ஐம்பது வரை பிடித்தம் செய்யப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட வங்கி கணக்கில் இரநூத்தி முப்பத்தி ஆறு முதல் நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வரை இந்த நிதியாண்டில் பிடித்தம் செய்யப்படும் தற்போது S B I வாடிக்கையாளர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இது எதற்காக பிடித்தம் செய்யப்படுவாங்க அப்படின்னா, உங்களோட ஏடிஎம் கார்டுக்காகவும் உங்களுக்கு அனுப்பக்கூடிய மெசேஜுக்காகவும் இந்த அமௌண்ட் வந்து வருடாந்திர தொகையாக பிடித்தம் செய்யப்படுறாங்க. அதாவது ஒரு வருடத்திற்கு உங்களோட டெபிட் கார்டோ இல்லை கிரெடிட் கார்டோ உங்களுக்கு அவங்க கொடுப்பதன் மூலியமாக அதற்கான தொகை வசூலிக்கப்படுறாங்க. உங்களுக்கு பேலன்ஸ் செக் பண்ணுற மெசேஜும் இல்லை ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுப்பதற்காகவும் இந்த தொகை வந்து பிடித்தம் செய்யப்படுறாங்க. வங்கிகளுக்கு ஏற்றவாறு அதே போல் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு ஏற்றவாறு இரநூத்தி முப்பத்தி ஆறு முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை பிடித்தம் செய்யப்படும் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இந்த பிடித்த தொகை வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் பிடித்தம் செய்யப்படும் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக பொதுவாக வங்கிகளில் மூத்த குடிமக்களுக்கு டெபாசிட் மற்றும் அவங்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து உயர்த்தப்பட்டு வருவதன் முக்கிய காரணமாக தற்போது பல்வேறு புதிய அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அறுபது வயதுக்கு மேல் உள்ள மூத்த குடிமக்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் அவங்களுக்கான தொகை வந்து பர்சன்டேஜ் சொல்லக்கூடிய அவங்களுக்கான சதவீதம் வந்து உயர்த்தப்படுவாங்க. அதே போல் சூப்பர் மூத்த குடிமக்களுக்கும் அவர்களை காட்டிலும் சிறிது வட்டி விகிதம் வந்து அதிகரிப்பது வாய் தற்போது வழக்கமாக உள்ளது. அதன் அடிப்படையில் தற்போது மீண்டும் அதற்கான தொகை மற்றும் வட்டி சதவீதம் மீண்டும் உயர்த்தப்பட போவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய அதற்கான வட்டி விகிதம் உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி குறிப்பாக வட்டிகளுக்கு ஏற்றவாறு, அதாவது அவங்க வந்து எவ்வளோ மாதம் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் செய்யப்படுறாங்க, யார் யார் ஃபிக்ஸட் டெபாசிட் செய்யப்படுறாங்க, அதற்கேற்றவாறு மாற்றம் செய்யப்படுவாங்க. அதன்படி நாலு புள்ளி பத்து சதவீதம் முதல் ஏழு புள்ளி ஆறு ஜீரோ சதவீதம் வரை உயர்த்தப்படுவாங்க. அடு அடுத்தபடியாக ஏழு புள்ளி ஆறு சதவீதம் வரை இரண்டு ஆண்டுகளுக்கு உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று மூத்த குடிமக்களுக்கு அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.